சார் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்ப அகமுடையார் வேறு, வெள்ளாளரின் உட்பிரிவுகளில் ஒன்றான துளுவ வெள்ளாளர்கள் வேறு என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அது உங்களுக்கு தெரியும்ல?
ஆமாம்.
இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, துளுவ வெள்ளாளர் சமூகம் என்பது அகமுடையோர் சமூகம் அல்ல, அவங்க வேறு.
அப்படி அப்படியா?
ஆமாம். இங்கே என்ன சிக்கல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அகமுடையோர் சமூகத்துக்கு மட்டும்தான் எங்கெங்கே வாழ நகல்றாங்களோ அல்லது எந்த பகுதியில் இருக்காங்களோ அந்த பகுதிக்கான ஒரு பட்டங்களை தனக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. இப்போ ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் அகமுடையோர் சேர்வையாக இருக்கிறதோ, விருதுநகர் மாவட்டங்கள், ராம இங்கிட்ட தேனி மாவட்டங்களில் தேவராக இருக்கிறதும், கொஞ்சம் தள்ளி போய் கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டோம்னா அது பிள்ளைகள் மணியக்காராக இருக்கிறதும்,
ம். கோயம்புத்தூர்ல தேவரும் இருக்கிறாங்க.
தேவர் இருக்காங்க.
டெல்டா பகுதியில் அகமுடையர்கள் மட்டும்தான் தேவர் பட்டம் போடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
இப்போ நீங்கள் டெல்டா பகுதியில் போய் சேர்வைன்னு கேட்டுட்டோம்னா முத்தரையரை குறிச்சோம்.
ம். ம்.
என்னன்னு கேட்டால் அகமுடையோர் வீட்டை வந்து தேவர் வீடு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
இங்கே கள்ளர் வீடை கூட அங்கே தேவர் வீடுன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதே போல் ஒவ்வொரு மாவட்டங்களில் அப்படி இருக்கிற மாதிரி வேலூர் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிக்குள்ள என்ன ஆகுதுன்னு கேட்டால் துளுவை அகம் அப்படின்னு ஒரு பிரிவு வர்றாங்க.
ம்.
இப்போ இங்கே எப்படி நாங்கள் சேர்வை பட்டம் போடுறோமோ அதே மாதிரி போடுறாங்க. இது போட்டதின் அடிப்படையில் என்ன ஆகுதுன்னா, இடஒதுக்கீடு வரும்போது அந்த துளுவ சமூகம் ஒரு மைனாரிட்டியான சமூகம். அவங்க வந்து உளவியலாக உயர்ந்த சமூகமாக நினைக்கக்கூடியவங்க. இடஒதுக்கீட்டில் அவங்க பிற்படுத்த முற்படுத்தப்பட்டவருக்கு போகிறாங்க, ஃபார்வர்டில் போயிடுறாங்க, முற்படுத்தப்பட்டவருக்கு போயிடுறாங்க.
ஃபார்வர்டட்ல வர்றாங்களா? ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு இடஒதுக்கீடு வேணுன்ற அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, அன்னைக்குள்ள அரசாணையத்தை பேசி நாங்களும் அகமுடையோரும் ஒன்று தான் எப்படி அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சாதி எங்கிட்ட வேற வேற, ஆனால் எங்கள் இதில் ஒரு பிரிவு அகமுடையோர் துளுவ வெள்ளாளர் இருக்கா, அதனால் அதை நாங்கள் சேர்த்துக்கிட்டதுனால எங்களுக்கு வந்து அகமுடையோர் அந்த என்ன அனுபவிக்கிறாங்களோ இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடு அடிப்படையிலான கோட்டாவை எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு கொள்ளைப்புற வழியாக உள்ள நுழையிறாங்க.
ம்.
இப்போ அந்த சமூகத்தில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, துளு வெள்ளாளர்கள் அகமுடையோர்களா துளு வெள்ளாளர்களா? துளு வெள்ளாளர்கள் பட்டம் என்றால் எப்படி சேர்வை தேவர்களை நாங்கள் விட்டுட்டு அகமுடையராக ஒன்று தரலன்னு சொல்கிறோமோ அதை போல் நீங்கள் துளு வெள்ளாளரை விட்டுட்டு வெறும் அகமுடையராக உள்ள சேருங்க. இல்லை துளு வெள்ளாளர் தான் பெரிது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அகமுடையரை விட்டுட்டு வெளியே போய் நீங்கள் அங்கே போயிருங்க. ரெண்டுக்கு நடுவில் ஆன குழப்பங்களை நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்றத வட மாவட்டத்தில் உள்ள துளு வெள்ளாளர்கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன். இது நீண்ட காலமாக பேச வாய்ப்பு முயற்சி பண்ணும்போது கிடைக்கல. உங்கள் சேனல் விஷயமா அந்த அந்த செய்தியை நான் மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம்.
என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, அந்த சமூகம் வந்து வாழ்வியலா அகமுடையோரோட எங்கேயும் இணைஞ்சு பணியாற்றலை.
ம். ஓ!
குறிப்பா கல்ச்சரா இணையல.
கல்ச்சரா வந்து இணையலன்றீங்க. ஆ.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு கோடு போடுறாங்க. இப்போ வட மாவட்டத்தில் உள்ளவங்க, தென் மாவட்டத்தில் உள்ள அகமுடையோர் வந்து முக்குலத்தோரோட சாயல்ல பின்னி பணைஞ்சு இருக்காங்கன்றாங்க.
ம். முக்குலத்தோருடைய அந்த கலாச்சார பண்பாட்டுக்குள்ள இணைந்து இருக்கிறாங்கன்னு யார் சொல்றது?
ஆமா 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 அப்படி வட மாவட்டத்துக்காரங்க சொல்றாங்க.
துளுவ வெள்ளாளர் சொல்றாங்க.
துளுவ சமூகத்தில் உள்ள அல்லது வட மாவட்டத்தில் உள்ளவங்க சில பேர் சொல்றாங்க.
சரி.
இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அகமுடையோர் என்பது போர் சமூகத்துல ஒரு பிரிவு. போர் சமூகத்தின் அடிப்படையில் இருக்கும்போது என்னோட துணை நிற்கக்கூடிய கள்ளர் மரங்களோட இணைஞ்சு தான் நான் பணியாற்ற முடியும் அரசரவையில்.
ம், ம். ம்.
அப்போ அவனோட எனக்கு வந்து இணக்கமாகுது. ஆனால் எங்கேயும் சாதி கலப்பாகலை.
ம். ம்.
மறவர் மறவராக இருக்காங்க, கள்ளர் கள்ளராக இருக்காங்க, அகமுடையோர் அகமுடையோராக இருக்காங்க. ஆனால் அவன் அண்ணன் தம்பியா சித்தப்பனான்னு கேட்டால் ஆமா அப்படின்னு சொல்லுவான். இப்போ துளுவெள்ளாளர் எனக்கு அண்ணன் தம்பி சித்தப்பனா அப்பனா அப்படின்ற கேள்வி வருது. அதாவது சித்தப்பாவா இருந்தால் நீ துளுவெள்ளாளர் தனியாக இருந்துக்கலாம், நீ அப்பனா இருந்தால் வரணும். ஒரு வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு சாதி இருப்பது அது அடையாளமாக தராது. துளுவெள்ளாளரும் இருப்பார், அகமுடைய துளுவெள்ளாளரும் இருப்பார். அப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். அகமுடையோர் துளுவெள்ளாளர்னா நீ அகமுடையராக வந்துரு, துளுவெள்ளாளராக நீ வரணும்னு நினச்சின்னா துளுவெள்ளாளராக போயிடும். இங்கே துளுவெள்ளாளர் சங்கத்துக்கு அகமுடையோர் சங்கத்துக்கு என்ன சிக்கல் முறைன்னு கேட்டீங்கன்னா, துளுவெள்ளாளர் சங்கமாக இருக்கிறவங்க பிராப்தி சொத்து, அசையாத சொத்துக்கள்ல வலுவான உள்ள சமூகம் அவங்க துளுவெள்ளாளர் மைனாரிட்டி.
யாரு? து துளுவ வெள்ள ம்.
ஆனால் அகமுடையோர் சமூகம் எண்ணிக்கையில் பெரிய சமூகம், மக்கள் தொகை ஜனத்தொகையில் பெரிய சமூகம். ஆனால் அமைப்பு ரீதியான பொருளாதாரத்தில் அது ரொம்ப மைனாரிட்டியாக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தா இருக்கிற சங்கங்களெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா கூட, அதாவது நான் ஒவ்வொரு ஊரில் உள்ள அமைப்புகள், அந்த அமைப்புகள் வாங்கி போட்டிருக்க சொத்தெல்லாம் பார்த்தா கூட ஒரு பத்து பதினஞ்சு கோடிக்கு மேலே தேராது
யாருக்கு சொல்றீங்க?
அகமுடையோருக்கு.
ஆ, ஆ. தென் மாவட்ட அகமுடையர்களுக்கு.
ஆனால் ஆனால் துளுவலாருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா வரைய சொத்து இருக்கு அவங்களுக்கு.
அவங்க பொருளாதாரத்துல பெ ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க பொருளாதார அடிப்படையில் தன்னை தனியாக வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இடஒதுக்கீடு அடிப்படையில் அகமுடையோருக்கு என்ன கொடுக்குறோமோ பிசிக்குள்ளே வந்து அதை அனுபவிக்கிற இடத்துல வந்து நிற்கிறாங்க. அப்போ ஒரு புறம் இங்கிட்டு நிற்கிறாங்க, வாழ்வியல் அவங்க அங்கிட்டு நிற்கிறாங்க. ஒரு மக்கள் வாழ்வியலில் எங்கிட்டு இருக்காங்களோ அதான் நிலையாக மாறும். நான் அதனால் என்ன சொல்றேன்னா, அகமுடையோராக இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கிட்டு வந்துருங்க, துளுவலாளர் இருந்தால் அங்கிட்டு போயிருங்க, அகமுடைய துளுவலாளர் சொல்லி குழப்பாதீங்க அப்படின்னு நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன். ஒருவேளை நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுன்னு அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, சேலம், கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம், இப்படி தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக நான் வாழக்கூடிய மதுரையில் இந்த பகுதிகளில் பூரா இருக்க துளுவெள்ளாளர்கள் சங்கத்தை பூரா அகமுடையோர் சங்கத்தை இணைக்க முயற்சி பண்ணுங்க. இல்லை அந்த சங்க நிர்வாகம் இருக்கு இல்லையா, அந்த கட்டட நிர்வாகம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இவனை உறுப்பினர் சேர்க்க பாருங்க.
ம். ம்.
இப்போ சேலம் அகமுடைய சங்கம் இருக்கு இல்லையா, அது இயங்கிட்டு இருக்கு. இப்போ நீண்ட நாட்களாக அவங்க பிள்ளைப்பட்டத்தில் இயங்கக்கூடியவங்க துளுவெள்ளாளர் தனியாக இருக்காங்க. இப்போ அவங்கள ஒரு நாளாக சேர்த்துக்கிற சொல்லுங்க, சேர்க்க மாட்டாங்க. அந்த துளுவெள்ளாளர் சொல்கிறாங்க நாங்கள் வேறு அகமுடையோர் வேறேன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒன்று அகமுடையோராக இருக்கக்கூடிய வட மாவட்டத்தில் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் முழுமையாக பட்டத்தை திறந்துட்டு அகமுடையோராக வந்துருங்க.
எது பட்டம்னு சொல்றீங்க இத?
துளுவெள்ளாளர் உனக்கு பட்டமாக இருந்தா, சாதியாக இருந்தால் நீ பிள்ளைமாரோட போய் சேர்ந்துரு.
ஓ! ம். ம்.
யார் சொ எந்த பகுதியில இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றவங்க? சேலம்.
இவங்க வந்து வந்து திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலையில் ஒரு பகுதி இப்படி இருக்காங்க.
திரு வேலூர். ம்.
இப்போ இவங்க தான் அந்த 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 பொருளுக்குள்ளே வரவங்க.
இப்ப நீங்க இவ்வளவு கலாச்சாரத்தின் அடிப்படையிலும், பண்பாட்டு அடிப்படையிலும் எங்கள் அகமுடையர்களோடு அ துளுவ வெள்ளாளர்கள் சம்பந்தப்படுத்தாத சம்பந்தப்படாதவர்கள் சொல்றீங்க. ஆனா அரசு வந்து ஒரு ஜீவோ வெளியிட்டிருக்கு. எந்த அடிப்படையில? ஆந்த்ரோபாலஜிக்கல் அடிப்படையில, எந்த அடிப்படையில இத வெளியிட்டிருக்கிறாங்க?
இப்பயா இப்போ வெளியிட்டது அவங்க வந்து அந்த சமூகத்துடைய பிரதிநிதித்துவம்.
ஆ. ம். அ.
பிரதிநிதித்துவம்னா நான் எப்படி சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, சங்கங்களாக இருக்காங்க இல்லையா, இப்போ நிர்வாக சங்கங்களாக இருக்காங்க இல்லையா, இப்போ ஒரு கல்யாண மண்டபம் வச்சுருக்கேன், இந்த ஊர் சார்பாக நான் நிர்வாகமாக இருக்கேன் இல்லையா, இவங்களோட தீர்மான அடிப்படையில் அவங்க அந்த பரிந்துரை எடுத்திருக்காங்க.
ம். ஆ. ம். ம்.
நாங்கள் அகமுடையோட சேர விரும்பலை, நாங்கள் வந்து தனி அப்படின்றத பெரும்பான்மை சங்கங்கள் சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது ஊர்களில் உள்ள இல்லை மூணு மாவட்டங்களில் உள்ள அகமுடையோர் மட்டும்தான் இல்லை நாங்கள் அவங்கன்றாங்க. ஆனால் உள்ள ரெண்டு பகுதியாக இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் சர்வே எடுத்துக்கிட்டால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளைமாரோட போகிறத தான் அவங்க தன்னோட அறிக்கையாக வைக்கிறாங்க, அரசுக்கு பரிந்துரை வைக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ அகமுடையார் சங்கங்களாக இருக்கக்கூடியவங்க துளுவெள்ளாளர் நாங்கன்னா அகமுடையார் சாதியாக இருக்கணும், துளுவெள்ளாளர் சாதியாக இருக்கணும், ரெண்டும் ஒன்றா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறதா இருந்தால் சேலம் மற்ற பகுதியில் உள்ள அந்த நிர்வாகம் இருக்கு இல்லையா, அந்த நிர்வாகத்துக்குள்ள இப்போ சொல்கிறவங்க நாங்கள் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த நிர்வாகத்துக்குள்ள மற்ற ஊர்களில் இருக்க அகமுடையர்களை இணைக்க முயற்சி பண்ணணும். அப்படி இணைஞ்சு மெர்ஜானா தான் வந்து அது நீங்கள் அவங்க சொல்றதுல ஒன்றாகும். இல்லைன்னா அகமுடையோருக்கு அகமுடையோர் சாதியில துளுவெள்ளாளர் என்பவர்கள் பட்டம் கொண்டவர் தான் நம்ம கருத முடியும். அவங்கள சாதியாக கருத முடியாது. சாதியாக போடக்கூடிய இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ கரூர் சைடில் பூரா சேர்வைன்னு ஒரு பட்டம் சாதி இருக்கு.
சொல்லுங்க. ஆமா. சாதி இருக்கு.
இவங்க வந்து முத்திரையர் சமூகத்தோட சார்பாகும்.
திருச்சி பகுதியிலயும் ச சேர்வைன்ற சாதியே இருக்கு.
சேர்வை சாதி இருக்கு, முத்தரையர் பங்கோட பங்களிப்பு இருப்பாங்க.
அவங்க முத்தரையர்கள். ம். எஸ்.
ஆனால் சாதி சான்றது வந்து சேர்வையாக இருக்கும்.
சேர்வை. ம்.
இப்போ இங்கிட்டு உள்ள அகமுடையோர்கள் பொதுவாக பாண்டியன் சேர்வை, நம்ம அகமுடைய சங்கத்தை நடத்துனவங்க, ராமையா சேர்வை, இப்படி சேர்வையெல்லாம் இருக்காங்க, மீனாட்சி சேர்வைங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, பட்டம் பட்டம்.
ம். ம். ம், ம், ம். ம். இவங்களுக்கு சேர்வை என்பது பட்டம். அகமுடையர்களுக்கு பட்டம். ம்.
ஆனால் நம்ம வந்து இல்லை இல்லை சாதியும் அதுதான் பட்டமும் அதுதான் அப்படின்னு நம்ம குழப்பினோம்னா, நான் வளையரோட சேர்றதா அல்லது இந்த சேர்வையின் சாதியோட சேர்றதா அகமுடையோட சேர்றான்னு வருது.
ம். ம்.
இப்போ நாங்கள் தெளிவாக இருக்கோம், அகமுடையோட சாதிக்குள்ளே நாங்கள் வரோம், அது எங்களுக்கு பட்டம் தான்றோம்.
ஆமா.
இப்போ அதைத்தான் நான் வந்து வட மாவட்டத்தில் உள்ள துளுவிழாட்ட கேட்குறேன், உனக்கு அது சாதியா பட்டமா?
ம். ம்.
சாதியாக இருந்தால் நீ அங்கிட்டு போயிரு, பட்டமாக இருந்தால் திறந்துட்டு இங்கே வா.
ம். இப்ப துளுவ வெள்ளாளர்களுடைய பிரதிநிதிகள் எ எப்படி தன்னை அ அடையாளப்படுத்த விரும்புறாங்க?
அவங்க ஒரு பிள்ளைமாருடைய சாயல்ல வெளிப்படுறாங்க.
சரி.
பிள்ளைமார்னா அறிவு மேலோங்கியவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
இந்த சமூகத்தோட நாங்கள் இணைஞ்சிருந்தால் எங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு ஒரு நெருக்கடி இருக்குது, அல்லது அவங்களோட அந்த போர்க்குணத்தோட எங்களால் டையப் ஆக முடியலை.
ம். ம்.
இப்போ இந்த அகமுடைய சமூகன்றது போர்க்குணத்தில் உள்ள சமூகம், அந்த சமூகத்தோட எங்களால் வந்து மெர்ஜாக முடியலை அப்படின்றத அவங்களோட அவங்க வந்து தன்னை ஒதுக்கியே கொண்டு வராங்க.
ம். சரி. ம், ம்.
அதில் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம், ம்.
ஒதுங்கி போகிறவங்கள விட்டுற வேண்டியதானே, அதை ஏன் போட்டு இழுக்கணும்
ஓ! இல்ல ஒதுங்கி போகணும்னு எங்கள வந்து அகமுடையர்களோடு இணைக்காதீங்கன்னு துளுவ வெள்ளாளர்கள் சொல்றாங்களா?
சொல்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். இப்போ அரசாங்கம் ஜீவோ போடுறது வந்து ஒரு தனிநபர் பேச்சை கேட்காது.
ஆ.
இப்போ ஒவ்வொரு இப்போ மாவட்டங்களில் உள்ள சங்கங்களாக இருக்காங்களே, அவங்க வந்து இப்போ நம்ம கூட வெறும் சங்கங்களாக இருக்கோம்.
ம்.
அவங்க வந்து அசையா சொத்து நிறுவனத்துடைய சங்க பொறுப்பாளர் இருக்காங்க, பதிவு பெற்ற சங்கத்தோட பொறுப்பாளராக இருக்காங்க. அதுக்கு ஒரு தேர்தல் முறையை வச்சு அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ அந்த மாதிரி உள்ள சங்கங்கள் தன்னோட தீர்மானங்களை மொத்தமாக கொண்டு போய் சேர்க்கும் போது அரசு அதை பரிந்துரை பண்ணுது. இப்போ நீங்கள் அகமுடைய சங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எது பதிவு பெற்ற சங்கம் கிடையாது. பேருக்கு ஒன்று வச்சுருப்போம், அது நகலும். அல்லது கிராமத்தில் ஒரு சங்கம் இருக்கும், அது நகலும். இப்போ வரவு செலவு கணக்கு, இது ஆண்டறிக்கை, இது நம்ம திட்டம், இது அசை சொத்து, இது அசையா சொத்து, இது கல்வி வளர்ச்சிக்கானது, கல்லூரி கட்டியிருக்கோம், அப்படி கட்டியிருக்கோம், இப்படி கட்டியிருக்கோம், எதுவுமே கிடையாது.
ம்.
இது பேரளவுக்கு வந்து ஒரு வாய்ச்சாலங்களில் பேசக்கூடிய சமூகம் தான்.
ம், ம்.
ஆனால் வந்து சொத்துக்களாக கிடையாது. ஆனால் அவங்க வந்து என்னன்னா முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தில் பதிஞ்ச சங்கங்களாக போய் கோரிக்கை வைக்கும்போது அந்த அரசாங்கம் அதுக்கு மரியாதை செய்யும்ல, அதோட ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்கும்ல.
ம்.
நான் இன்னமும் சொல்கிறேன், வடமாவட்டத்தில் உள்ளவங்க அகமுடியோர்னா நீங்கள் அகமுடியராக வந்துடுங்க, தயவுசெய்து துளுவலாளர்னா நீங்கள் போயிருங்க. ஒரு வீட்டுக்குள்ளே ரெண்டு சாதி சான்றுகள் இருக்கக்கூடாது. ஒன்று அகமுடியனாக இருக்கணும் உனக்கு அப்பே, இல்லை பிள்ளை துளுவலாளராக இருக்கணும். இல்லை நான் அகமுடியனா எனக்கு அப்பே, துளுவலாளராக எனக்கு அப்பேன்னா அது வந்து முரணாக இருக்கும்.
இப்ப பாலமுருகன் அகமுடையார் வந்து அகமுடையார் சமூகத்தை வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டு சில பகுதிகளுக்கு நேரடியாக கள ஆய்வுலாம் செஞ்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும். அவர் துளுவ வெள்ளாளர்கள் அகமுடையர்கள் தான் சொல்றார்.
இல்லை நான் என்ன பாலமுருகன்ட்ட கேட்குறேன்னா, அப்போ சேலத்தில் இருக்க துளுவலாளர் யார்?
ம்.
மதுரையில் உள்ள துளுவலாளர் யார்? கள்ளக்குறிச்சியில் இருக்க துளுவலாளர் யார்? அது நீ சொல்லணுமா இல்லையா? இப்போ சேலம் ஆத்தூரில் அகமுடைய சங்கம் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா துளுவலாளருக்கான சொத்து அசை சொத்துள்ளோடு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தானே இருக்கேன், ஒரு தெரு பக்கத்து பக்கம் தானே இருக்கேன்.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் ஒன்றுன்னு ஏன் பேசலை, ஏன் இணைக்க முயற்சி பண்ணல? அப்படி சொல்றது உண்மைனா இந்த அகமுடைய சங்கத்தை துளுவலாளரோட சேர்த்துற வேண்டியதானே? அப்போ தமிழ்நாடு முழு இணைப்போட இருக்கணும்ல. அப்போ ஏன் இணையலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பகுதி பட்டம் கொண்டு ஒட்டுமொத்த சாதியை நம்மளோட சாதியாக கருத முடியாதுன்றேன் நான். ஒரு இடங்கள்ல பட்டம் கொண்டு ஒட்டுமொத்த சாதியும் நம்மளோட சாதியாக கருத முடியாது.
நான் அதுக்கு தான் உறுதியாக அந்த வளையற சொன்னேன்.
ம்.
சேர்வைன்ற காரணனால ஒட்டுமொத்த சாதியை நான் கொண்டாட முடியாது.
இப்ப நீங்க துளுவ வெள்ளாளர்கள் வேறுன்ற கான்ஃபிடென்ட்டா ஒரு ம்.
உறுதியாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன்.
அதான் நீங்க ஒரு ம்.
அது ஆய்வுகள்லாம் அவங்க சில தவறு பண்ணுறாங்க, தெளிவான பார்வையை முன்வைக்க மாட்டேன்றாங்க, ஒரு பகுதியில் சார்ந்த பட்டத்தை ஒட்டுமொத்த சாதிகளாக கொண்டு வந்து நிற்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
அது ம். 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 இப் ம்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் எங்களோட தென் மாவட்டங்களில் உள்ள அகமுடையர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அந்த சேர்வை பட்டத்துக்குள்ளே போனோம்னா இன்றைக்கி எம்பிசி கிடைக்கும். ஆனால் இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லிட்டு சேர்வையாக அகமுடையவராக வர்றான் பட்டத்தை திறந்து. இப்போ நான் சேர்வைதான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை கொண்டு போய் அந்த சமூகத்தில் சேர்த்துருவாங்க. இப்போ எனக்கு யாருன்ற நம்ம முடிவு பண்ணுறேன் இல்லை, அப்போ அதை பற்றி நம்ம தெளிவு இருக்கணும் நம்மகிட்ட.
ம், ம், ம். இப்ப நீங்க இந்த கேள்விய முன் வச்சிருக்கீங்க. இந்த வீடியோ வ- வழியாக இந்த கேள்வியவும், உங்களுடைய சந்தேகங்களையும், கலாச்சார ரீதியாக நான் இருக்கின்ற முரண்களையும் இது இந்த வீடியோ வழியாக நீங்க ஒரு கேள்வியா வச்சிருக்கீங்க.
ஆமாம். ம் ம் ம்
இதற்கு வந்து அ பதிலே இதே சேனல்ல இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஆய்வாளர்கள வச்சு நாங்களே அத அ தீர்ப்போம்.
ம்.
இது இந்த விவாதத்த ம்.
இல்லை, ஆய்வாளர்கிட்ட நான் சொல்கிறேன், இங்கே இன்ன சமூகத்தில் இன்ன பட்டம் போட்டிருந்தாங்க, இந்த சங்கம் அகமுடைய துளுவ சங்கம்னு இருக்குது அப்படின்ற பதிவை நம்ம விரும்பலை.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த சான்றில் வச்சு தான் இவ்வளோ நாள் பேசுகிறாங்க.
ம்.
நம்ம என்ன பேசுகிறோம்னா, அப்படி ஒருவேளை அந்த பகுதியில் இருக்குன்னா ஏன் சேலம் ஆத்தூர் பகுதியில் இல்லை, கள்ளக்குறிச்சியில் இல்லை, இங்கிட்டு விழுப்புரம் பகுதி சைடில் ஒரு பகுதியில் இல்லை, இங்கே மதுரையில் இல்லை, விருதுநகருக்குள்ளே இல்லை, திருநெல்வேலியில் இல்லை, இந்த இல்லாத காரணம் நம்ம தெரிஞ்சுக்கிற விரும்புகிறோம்.
கலாச்சார ரீதியா கேட்கிறீங்களா? ம். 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 சரி. இது வந்து வாழ்வியலாக, மானுடவியலாக நிச்சயமாக இதற்கான பதிலை நம்மள் இந்த இந்த வீடியோ வழியாக இந்த சேனலே வெளியிடும்.
ம் ம் மகிழ்ச்சி.
மிக்க நன்றி. நெறைய கேள்விகளையும் நீங்க.
நன்றி. நான் எல்லோ லோட்டஸ் நேயர்களுக்கு.